இவ்வளவு சிறப்பா இருக்கக்கூடிய இந்த முருகன் கோயில் தஞ்சாவூர்ல இருக்குன்றது எவ்வளவு பேருக்கு தெரியும்? இப்போ இங்க ஒரு பாதை நான் காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாதை வழியா தான் உங்களுக்கு பெரிய கோயிலுக்கு வந்துட்டு அந்த சுரங்க பாதை போறதா சொன்னாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. நம்ம தஞ்சாவூர்லயே மிகவும் பழமையான ஒரு முருகன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் மலை மேல இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோயிலோட மிகச் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இது சோழர்கள் காலத்துல சோழர்கள் வழிபட்ட ஒரு குகை முருகன் கோயிலுங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க இந்த கோயில் வந்து ஃபுல்லாவே ஒரு காடுகள் நிறைஞ்ச இடமா தான் இருந்தது. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் சாஸ்திரா காலேஜ், அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்துல சாஸ்திரா காலேஜுக்கு போற வழியில பாத்தீங்கன்னாக்க தச்சன்குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தாங்க இருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல இந்த கோயிலை வந்துட்டு சுத்தம் பண்ணி வழிபட்டுட்டு இருக்காங்க. ஒன்பது வகையான அன்னதானம், ஒன்பது வகையான பூஜைகள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலை தான் நம்ம வந்துட்டு இன்னைக்கு பாக்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க கோயிலை ஃபுல்லா போய் பார்த்துடலாம்.
அதான் யாருக்குமே தெரியாது. எங்களுக்கும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வந்து வந்தப்போ புதுசாக வந்து புதுசாக கோயில் இருக்க இடமே தெரியல. நாங்கள் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னுக்கு இங்கே வந்தோங்க்கா. இந்த கோயில் இருக்க இடமே தெரியவே தெரியாது. இப்போ தான் எங்களுக்கு தெரியுமே இந்த கோயில். இப்போ ரெண்டு வாட்டி வந்திருக்குறோம் கோயில் தெரிஞ்சு. தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க.
நம்ம வந்து நேரம் என்னமோ தெரிலங்க, செம்ம மழை வந்துருச்சுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சதுனால தான் வீடியோ கொஞ்சம் லேட்டாக எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க தஞ்சாவூர்லேயே இருக்கக்கூடிய மலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மலை தாங்க. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி உங்களுக்கு சறுக்கலாக மேலே ஏறி வருதுன்னு சொல்லி. இந்த மலைன்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்லாலான மலை கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பூரான் கற்களால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மலை. இந்த மலையில இப்போ இருக்கக்கூடிய இந்த முருகர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு குகைக்குள்ளதான் ஆரம்பத்துல இருந்திருக்காரு. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னாக்க இந்த முருகரை வந்துட்டு குகை குகை முருகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோட இந்த கோயில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் வருஷம், அதாவது இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு முருகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்க மக்கள்லாம் கருதுறாங்க. இப்போ இங்க ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. இதே போல இங்க சுத்திலும் இப்ப இருக்கக்கூடிய இந்த கோயிலை சுத்திலும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய தெய்வங்களை வந்துட்டு புதுசா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த முருகர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தாங்க இப்ப அங்க ஒரு குகை சொன்ன பாத்தீங்களா, ஸோ அந்த குகையிலேருந்து வெளியில எடுத்து வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த முருகரை போகர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதிஷ்டை பண்ணி வணங்கினதாகவும், அதுக்கப்புறமா கோரக்கர் சித்தர் எல்லாமே இங்கே வந்து இவருக்கு பூஜை செஞ்சு வழிபட்டு போனதாகவும் வந்துட்டு ஒரு புராண வரலாறு வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
இது பாருங்க, இப்ப இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுல வந்துட்டு நம்மளோட முருகர் வந்து காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லி. இப்போ நீங்க பார்த்த இந்த முருகர் வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் ஏன் வழிபட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே முருகர் அப்படின்றவர் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு போர் கடவுள் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அது அதை காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகர் கையில உங்களுக்கு வேலை கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த முருகரை வந்துட்டு சோழர்கள் போருக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா கொற்றவை அந்த தெய்வத்தை வழிபடுறதோட சேர்த்து இந்த முருகரையும் வழிபட்டது தான் போவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஊர்ல உள்ள மக்கள் வந்துட்டு கருதுறாங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கூடாரம் இருந்த இடம் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியாதுங்க. அப்படி ஒரு காடு மாதிரி காட்சியளித்த இடம் தான் இது.
இப்போது உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான இடத்த காட்ட போகிறேன், வாங்க அதையும் போய் பார்த்துடலாம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த குகையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகர் இருந்தாரு. அப்படி இருந்த அந்த முருகரை தான் எடுத்து வந்து இப்போ இந்த இடத்துல வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த முருகர் இருந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்க்கணுமா? வாங்க போய் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானை தாங்க வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சிவபெருமானை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
சிவபெருமானை வழிபட்டுட்டு மீதி இருக்க விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
இப்போ இந்த குகைன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு குகையா மட்டும் இருக்கிறது இல்லைங்க. இந்த குகையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான உங்களுக்கு வழிகள் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வழிகள் வந்து இப்போ அந்த சைட்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடத்துல உங்களுக்கு குழி குழியா தோண்டி இருக்காங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பாதைகள் வந்துட்டு உங்களுக்கு செதுக்கி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த பாதைகள் பத்து வகையான பாதைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பாதை மட்டும் உங்களுக்கு தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு தெரியுமா? சோ அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கே வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை வந்துட்டு போறதா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குகையில ஒரு முனிவர் வந்துட்டு இப்ப வரைக்குமே ஆஹ் தவம் செய்யறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இங்க இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க. அதாவது ஒரு குட்டி பையன் வந்துட்டு இந்த விஷயத்த பார்த்து ரொம்ப பிரமிச்சு போனதாவும் ஒரு விஷயத்த வந்துட்டு இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இங்க தினந்தோறும் பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவபெருமானுக்கு பூஜை நடந்துட்டு தாங்க இருக்கு. அப்படி நடந்தாலும் கூட இங்க சுத்திலும் பாருங்களேன் எவ்வளவு வவ்வால்கள், இங்க பாருங்க எவ்வளவு வவ்வால்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா உங்களுக்கு சுரங்கங்கள் சொல்லிட்டு. இங்க பாருங்க, இங்க இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு இடத்துல உங்களுக்கு போகுது பாருங்க, இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இங்க ஒரு பாதை நான் காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாதை வழியாதான் உங்களுக்கு பெரிய கோயிலுக்கு வந்துட்டு அந்த சுரங்க பாதை போறதா சொன்னாங்க. உள்ள போய் பாப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க எவ்வளவு வவ்வால் இருக்குன்னு.
உள்ள இருட்டா இருக்கு, எவ்வளோ தூரம் போக போறீங்க?
ஆஹ் அண்ணா உள்ள போயிட்டே இருக்குண்ணா, வாங்க உள்ள போய் பாப்போம். இன்னும் ஆனா உள்ள போக போக நிறைய வவ்வால்கள் இருக்கு. இந்த பாதை போக போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறுகலா தாங்க போயிட்டே இருக்கு.
ஃபஸ்ட்டு நின்றுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் குனிஞ்சிக்கிட்டு, அப்புறம் படுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா. ஆஹ் இப்போ இது வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்கார்ந்துட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இது வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கவே செய்யுது. இதை தாண்டி நீங்க உள்ள போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு படுத்துட்டு தாங்க போக முடியும். அவ்வளோ குறுகலா இருக்கு இந்த பாதை. வாங்க போய் எதுக்கும் பாப்போம், சும்மா உட்காந்தே போக முடியுதான்னு.
இதுக்கு மேலே போனீங்கன்னா ஆபத்து.
சரி வேணாம் போயிடலாம், இதுக்கு மேல போகவும் முடியாது.
இவ்வளோ சிறப்பா இருக்கக்கூடிய இந்த முருகன் கோயில் தஞ்சாவூர்ல இருக்குன்றது எவ்வளோ பேருக்கு தெரியும் சொல்லுங்களேன்? எனக்கே மேக்சிமம் தெரியலங்க. இப்போ நான் கேட்டு வந்ததை வச்சுதான் தெரியவே செஞ்சுது. ஸோ இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான முருகர் வந்துட்டு உள்ள இருந்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருக்காங்க அப்படின்றதே நம்மள பல பேருக்கு தெரியாது. முருகரை வழிபடுறதுக்கு நாம நிறைய குன்றுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கா தேடி தேடி போய் வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனா தஞ்சாவூர்ல இப்படி ஒரு குன்று இருக்கிறதும் நமக்கு பெரிய பெரிய அளவுல தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அந்த குன்றுல ஒரு முருகர் இருந்திருக்காரு அப்படின்றதும் நம்மள பல பேருக்கு தெரியாது. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்துட்டு நீங்க எல்லாரும் வந்து வழிபட்டுட்டு போங்க. முடிஞ்சா தஞ்சாவூர்ல இருக்க மக்களுக்கு வந்துட்டு இந்த விஷயம் தெரியறதுக்காக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மக்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே நான் மீட் பண்றேன். நன்றி.